அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைக்கு பலவிதமான இயக்கங்கள் உலகத்தில் வந்துட்டு இஸ்லாத்தில் முஸ்லீம்கள் வந்து பல ஜமாத்தினர்களாக பிரிந்து விட்டாங்க. இதை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பயோ சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த புதுசாக வந்திருக்கக்கூடிய இந்த ஜமாத்தினர்கள் என்ன அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் குர்ஆனும் ஹதீஸும், குர்ஆனும் ஹதீஸும், அல்லாஹ் ரசூலும் சொன்னது மட்டும்தான் அப்படி என்று கொண்டு அதுக்குள்ளே இருக்காங்க. ஆனால் அவங்களே அல்லாஹ் ரசூல் சொன்னதை என்ன செய்யலை, நடைமுறைப்படுத்தவில்லை. இப்போது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அவங்களுடைய ஹஜ்ஜிக்கு வந்த நேரத்தில் அரஃபா மலை எதுக்குன்னு மக்கள் பயான் பண்ண நேரத்தில் அவங்க சொன்னாங்க, நான் குர்ஆனையும் ஹதீஸையும் விட்டுட்டு போகிறேன், அதை நீங்கள் பின்பற்றும் காலமெல்லாம் வழி தவற மாட்டீர்கள்னு சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க? வழி தவற மாட்டீர்கள்னு தான் சொன்னாங்களே தவிர சுவர்க்கம்னு சொல்லலை. ஆனால் இன்னொரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய சமுதாயம் 73 ஜமாத்தினர்களாக பிரிவார்கள், அதில் 72 ஜமாத்தினர்கள் நரகத்துக்கு போவார்கள், ஒரே ஒரு ஜமாத்தினர்கள் தான் சுவர்க்கம் போவார்கள் என்று சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய ரசூலே, அந்த சுவர்க்கம் போகக்கூடிய கூட்டத்தினர் அந்த ஜமாத்தினர்கள் யார் என்று கேட்டாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நானும், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்னுடைய சஹாபாக்களும் எந்த வழியில வாழ்ந்தோமோ அதை அப்படியே பின்பற்றி கொண்டு போகிறவங்க சுவர்க்கவாதிகள் என்று சொன்னாங்க. இப்ப இங்க என்ன சொல்லலை, வழி தவற மாட்டீர்கள் வார்த்தை எங்க சொல்லல, குர்ஆன் ஹதீஸ் என்று சொல்லும் போது அதை நீங்க பின்பற்றினா வழி தவற மாட்டீர்கள்னு சொன்னாங்க. என்னையும் என்னுடைய சஹாபாக்களையும், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் பின்பற்றினவர்கள் சுவர்க்கம் போவார்கள்னு சொன்னார்கள். சுவர்க்கம் என்ற வார்த்தையை கொண்டு வந்துட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறகுதான் இமாம்கள் அந்த ஹதீஸ் ஆராய்ச்சி நேரத்தில் இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையும் சஹாபாக்களுடைய வழிமுறையும் அப்படியே பின்பற்றி கொண்டு வரக்கூடியவர்கள் தான் சுன்னத்துல் ஜமாத் என்று சொல்லக்கூடியவர்கள். இவர்கள் மட்டும்தான் சுவர்க்கவாதிகள். மற்ற புதுசாக வந்த அத்தனை ஜமாத்தினர்கள் நரகவாதிகள் என்று இந்த ஹதீஸ் தெளிவுபடுத்துகிறது. சரி, இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால சஹாபாக்களுடைய காலம் தானே. அப்போ அதை அப்படியே பின்பற்றி வந்தவங்க தாபியூன்கள், தபியூ தாபீன்கள், அதுக்கு பின்னால் இமாம்கள், அவுலியாக்கள் அப்படியே தொடர்ந்து வந்தாங்க. எங்களுக்கென்று சொல்லி நானும் சுன்னத் ஜமாத் தான், எங்களுக்கென்று சொல்லி நாங்கள் ஒரு தலைவரை புதுசாக உருவாக்கி வைக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அப்படியே வருது. நீங்கள் என்ன நினைச்சீங்கன்னா, இப்போ ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னால் இந்தியாவில் வந்து உருவாக்கப்பட்ட தமிழ் பேசக்கூடிய மக்கள், அதுக்கு முன்னால் எத்தனையோ பல ஜமாத்தில் இருந்தது. தமிழ் பேசக்கூடிய மக்கள் மத்தியில் ஒரு ஜமாத்து உருவாகிக்கிட்டு அது ஷிர்கு, இது பித்அத்து, நம்முடைய முன்னோர்கள் செஞ்சுட்டு வந்த எல்லாம் நம்ம செஞ்சு கொண்டு வரும்போது நம்முடைய முன்னோர்கள் இவ்வாறெல்லாம் நமக்கு வழிகாட்டிருக்காங்கன்னு முறை சொன்னால், இவங்க ஒரு குர்ஆனாயத்தை காட்டுறாங்க. என்ன குர்ஆனாயத்தைன்னா, மக்களுக்கு வந்து இஸ்லாத்தின் பக்கம் நபிமார்கள் அழைக்கின்ற நேரத்தில் அந்த காபிர்கள் சொன்னாங்க, நாங்கள் எங்களுடைய முன்னோர்களை எதில் கண்டோமோ அதிலே தான் நாங்கள் இருப்போம் என்று சொல்லி அவங்க சொன்னாங்க. காபிர்கள் வந்து ஏற்கனவே அவங்க முஸ்லீம் அல்லாதவர்கள் எப்படியுமே ஜெயம் பெற மாட்டார்கள், இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றி பெற மாட்டார்கள்.
அவங்களுக்கு சொன்ன அந்த ஆயத்தை இவங்க முஸ்லீம்களின் பக்கம், அதாவது எங்களின் பக்கம் திருப்பி, இங்கே பார்த்தீங்களா இவங்களோட முன்னோர்கள் எல்லாம் தர்காக்கள்லாம் போயிருக்காங்க, அங்கே போய் இந்த கபரடியில் போய் இந்த துவா கேட்டிருக்காங்க, ஓலியாக்கள்கிட்ட பேரால் அவங்கள்ட்ட உதவிகளை கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மௌலுதெல்லாம் ஓதுறாங்க, நாங்கள் சொல்லி கொடுத்தா எங்களுடைய முன்னோர்கள் இப்படித்தான் வழிகாட்டினான்னு சொன்னாங்க சொல்கிறாங்க. அப்போ இவங்க இந்த ஆயத்து இவங்களுக்கு ஒத்து வருதா இல்லையா? அப்போ இவங்க நரகவாதிகள் தானே, இவங்க முஷ்ரிக்குகள் தானேன்னு சொல்லி இவங்க மக்களை மூளைச்சலவை செய்கிறாங்க. இதில் சிக்கிறது யார் தெரியுமா? ஒன்றுமே தெரியாத பாமர மக்கள் சிக்குவாங்க. ஆனால் தன்னுடைய தாய் தகப்பனுடைய பேச்சை கேட்டு அவங்களுடைய வழிகாட்டல்லேருந்து அந்த காலத்துலேருந்து அப்படியே வளர்ந்து வந்தவங்க இதில் சிக்க மாட்டாங்க. ஏன்னா தாய் தகப்பனுக்கு மரியாதை கொடுக்குறவங்க இப்படி சிக்க மாட்டாங்க. அல்லாஹு தாலா நபிகள் அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான், உங்களுடைய தாய் தந்தையை பார்த்து ஷீ என்று கூட சொல்லாதீங்கன்னு சொல்றான். ஆனா இவன் என்ன சொல்றான்னு சொன்னா, தர்காவுக்கு போற தன்னுடைய தாய் தகப்பனை பார்த்து முஷ்ரிக்கன்றான், ஷிர்க்கு வைக்கக்கூடியவங்க. ஷிர்க்கு வைக்கக்கூடியவங்களுக்கு என்ன சொல்றது? முஷ்ரிக்கன். முஷ்ரிக்கன்னா முஸ்லீமாவன் இல்ல. ஷிர்க்கு அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அல்லாஹ் மன்னிக்காத ஒரு பாவம் என்ன? அது ஷிர்க்கு வைக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, என்னுடைய உம்மத்துமார்கள் மீது நான் ஷிர்க்கு பயப்படலைன்னாங்க. அவங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க ஷிர்க்கு செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லிட்டாங்க. இவங்க இப்ப வந்துக்கொண்டு இவங்க ஷிர்க்கு வைக்கிறாங்க, முஷ்ரிக்குன்னு சொல்றாங்களே, இப்ப நீங்க என்ன யார்த பேச்சு கேட்க போறீங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நம்ப போறீங்களா, இல்ல இப்ப புதுசா வந்த கூட்டத்தின பேரை அவங்களோட இதை நம்ப போறீங்களா? இவங்கெல்லாம் இப்னு தைமியா என்று சொல்லக்கூடிய ஒருத்தன் உலகத்துல செஞ்ச குழப்பங்களை 1111வது வருஷம் அந்த நஜிதுல, அதாவது சவுதியில இப்ப ரியாத் ஊர்ல, அந்த ஊர்ல பிறந்த முகமது பின் அப்துல் வஹாப், நாங்க இந்த அவனை பின்பற்றவங்கள வஹாபியல்னு சொல்லுவோம். அவனால தோற்றுவிக்கப்பட்டு புதுசு புதுசான கொள்கைகள் எல்லாம் உருவாக்கப்பட்டு மக்களை முஷ்ரிக்காக்கி காபிர்களாக்கி அவன் இஷ்டத்துக்கு ஃபத்வா கொடுத்து, அது மட்டும் இல்லாம தன்னுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளாதவங்களை காபிர் கொலையும் செஞ்சான். ஒரு கொலைகாரனையா நீங்க பின்பற்றி கொண்டிருக்கீங்க. ஆரம்பத்துல நாங்க இவங்களுடைய வஹாபியல் இவங்களுக்கெல்லாம் இப்படி பதில் கொடுக்கின்ற பொழுது எங்களை வஹாபியல்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சூடாயினாங்க. இப்ப என்ன சொன்னா அவங்கள வாயில அவங்களே சொல்லிருக்காங்க, நாங்க வஹாபியல் தான் அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லிக்கிறாங்க. அவங்க வஹாபியல் என்று சொல்லி பெருமையா பேசிக்கொள்றாங்க. ஒரு விஷயத்தை நல்லா கேளுங்க. புதுசா வந்த இந்த 40-50 வருஷத்துக்கு முன்னால தமிழ் பேசுற மக்கள் மத்தியில் உருவான இந்த ஜமாத்தை பின்பற்றிக்கிட்டு நாங்க தான் சரியா இருக்கிறோம், மற்றவெல்லாம் முஷ்ரிக், எங்களுடைய தாய் தகப்பனே அல்லது முன்னோர்களே அவங்க தர்காக்கெல்லாம் போயிருந்தாலும் மூலுதெல்லாம் போயிருந்தாலும் அதெல்லாம் ஷிர்க்கு தானே அப்படின்னு நீங்க முன்னோர்களை முஷ்ரிக்குன்னு சொல்றீங்கன்னு சொன்னாக்கா, அப்ப அந்த காலத்துல இருந்த எல்லாரும் மடையனுவலா? சஹாபாக்கள் தாபியுங்க காலத்துலேருந்து அப்படியே எவ்வளோ ஒழுக்கமான காலம் அந்த காலம். இப்போ இருக்க மாதிரி நவீன இயந்திரங்கள் நவீன வசதிகள் எல்லாம் இல்லை. இப்போ எல்லாம் மொபைலை வச்சே மனுஷன் கெட்டு போகிறான், டிவியை பார்த்தே மனுஷன் கெட்டு போகிறான். இன்றைக்கி கஞ்சா ஐஸ் எல்லாம் வந்துருச்சு உலகத்துக்குள்ள, அதெல்லாம் மனுஷச்சே கெட்டு. அந்த காலத்துல இருந்து, ஆனால் இந்த மாதிரி மொபைல் டிவியெல்லாம் அந்த காலத்துல இல்லை. இப்படியெல்லாம் மனுஷனை வழிகெடுக்கக்கூடிய பெரிய சாதனங்கள்லாம் இல்லாத காலத்துல மக்கள் தக்குவாவோட ஈமானோட வாழ்ந்தாங்க. அப்போ சஹாபாக்களுடைய காலத்திலிருந்து இந்த 1100 வருஷம், அதுக்கு பின்னால் நீங்க இப்போ உருவாக்கிறீங்களே 50 வருஷத்துக்கு ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால் ஒரு ஜமாத்தை, அந்த ஜமாத் வரைக்கும் இருந்த எல்லா மக்கள்கிட்ட செய்தி என்ன? எல்லாருமே காஃபிர், எல்லாம் முஷ்ரிக்கா, எல்லாம் நரகத்துக்கு போயிடுவாங்களோ, அவங்களும் ஷிர்க்கு. அப்போ நீங்க தான் புதுசாக வந்திருக்கீங்க, அப்போ நீங்க தான் சரியா இஸ்லாத்தை கொண்டு போறீங்கன்னா, அப்போ மற்றவங்கெல்லாம் வழிகட்டவங்க உங்களோட பார்வையில.
புதுசாக வந்துக்கிட்டு தன்னுடைய முன்னோர்களை எல்லாம் முஷ்ரிக்குன்னு சொல்லி உங்களை மூளை செலவு செஞ்சாங்களே, கொஞ்சமாக யோசிக்க வேணாமா? இன்னொரு ஹதீஸ் இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிற்காலத்தில் ஒரு கூட்டம் வருவார்கள், இளம் வயதுடையவர்களாக இருப்பார்கள், அவர்கள் குர்ஆன் ஹதீஸ்லேருந்து தான் பேசுவார்கள், அதிலிருந்து தான் உங்களுக்கு மக்களுக்கு மத்தியில் எடுத்துச் செல்வார்கள். ஆனால் அவர்கள் உங்களை வழிகெடுத்து விட வேண்டாம், அவருடைய அந்த குர்ஆன் ஓதுரெல்லாம் அவருடைய தொண்டை குழிக்கு கீழே கூட இறங்காது குர்ஆன் வார்த்தைகள். அது மட்டுமல்லாமல் வில்லிலிருந்து எரியப்பட்ட அம்பு எவ்வளவு வேகமாக போகுமோ அதே மாதிரி அவருடைய உள்ளத்திலிருந்து ஈமான் வெளியே போயிடும். உங்களுடைய முன்னோர்கள் கேட்காத விஷயங்கள் எல்லாம் உங்களிடத்துல அவர்கள் கேள்விப்படாத விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அவங்க வந்தால் அவங்க உங்களை வழிகெடுத்து விடாமல் பாதுகாத்து கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. இப்போ நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் சொல்லாத ஒரு விஷயத்தை தானே இப்போ வந்து கொண்டு இந்த ஜமாத்தினர் சொல்றாங்க. நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் தர்காவுக்கெல்லாம் போய் ஓலியாக்கள்கிட்ட எல்லாம் போய் அவங்கள பொருட்டால அவங்கள்ட்ட நேரடியாலாம் அவங்கள கேட்டாங்க, துவா கேட்டாங்க, எங்களுடைய உதவிகளை நீக்க வைக்க எல்லாத்தையும் எல்லா கஷ்டங்களையும் இல்லாமல் ஆக்கிறவன் அல்லாஹ் தான். ஏன் ஓலியாக்கள்கிட்ட போய் கேட்கணும்னு சொன்னாக்கா அவங்கள பொருட்டால கேட்கின்ற பொழுது அந்த துவா சீக்கிரமாக ஏற்றுக்கொள்ளப்படும். நாங்கள் வந்து சாதாரணமான எங்களால் தெரிஞ்சோ தெரியாமலோ பாவங்கள் நடைபெறுது. அதனால எங்களுடைய உள்ளம் பரிசுத்தமாக இல்லைன்னால பரிசுத்தமானவர்களை கூட நாங்கள் அல்லாட்ட கேட்குறோம். அப்போ இதெல்லாம் ஷிர்கு, பித்அத்து, இதெல்லாம் இணை வைப்புன்னு சொல்லி இவங்க புதுசாக உருவாக்கணும்னு வந்தாங்களே இப்போ ஒரு 35-40 வருஷத்துக்கு முன்னால, நீங்கள்லாம் இவங்களே நம்ப போறீங்க? அப்போ உங்களுடைய முன்னோர்கள்லேருந்து சஹாபாக்கள் வரைக்கும் இருந்த அத்தனை பேர் முஷ்ரிக்கா? சஹாபாக்கள் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால் அவங்களுடைய கபர்கிட்ட போய் துவா கேட்டாங்களே, மழை பெஞ்சுது, மழை இல்லைன்னு சொல்லி மழை கேட்டாங்க, மழை பெஞ்சுது. ஏன் சஹாபாக்களுக்கு தெரியாத மார்க்கமா உங்களுக்கு தெரிஞ்சிட்டு? சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால மழை கேட்டாங்க, மழை பெஞ்சுது. அப்போ அவங்க வச்ச ஷிர்கா? அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரிலே இருந்தாங்க. அப்போ உங்களோட பார்வையில் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேரில் அப்போ கபராளிகளோட முன்னால் பேர்த்து துவா கேட்டால் ஷிர்க்குன்னு சொன்னால் அப்போ சஹாபாக்களோட நிலைமை என்ன உங்களோட பார்வையில்? முஷ்ரிக்கா? நீங்கள் புதுசு புதுசாக ஜமாத்துலாம் உருவாகி மக்களை வழிகெடுத்து கொண்டு இருக்கிறத எல்லா உலமாக்களும் மூளைமார்களும் மக்கள் மத்தியில் தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மூளை தலையில மூளை என்று ஒன்று இருக்கிறவன் புரியக்கூடியவனெல்லாம் புரிஞ்சு கொள்வாங்க. எத்தனை விதமான குழப்பங்களை கொண்டு வந்தீங்க. தொழுகைக்கு அழகான முறையில் மக்கள் நல்ல முறையில் ட்ரெஸ் போட்டு நீட்டை இந்த மாதிரி நீட்டை கை ஷேட் போட்டு நல்ல வெள்ளை ஆடை அணிந்து அழகான முறையில் சுன்னத்தான முறையில் தொப்பியெல்லாம் போட்டு அழகான முறையில் தொழுகைக்கு போய்க்கிட்டு இருந்தாங்க. தொப்பி பிதுஅத்து அதெல்லாம் தேவையில்லை, இப்படியெல்லாம் முடுக்க தேவையில்லை, நம்ம ஒருத்த மறைச்சா போதும்னு சொல்லி இன்றைக்கு கண்டவனெல்லாம் டீ ஷர்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு உருவப்படங்கள் போட்டதெல்லாம் பின்னுக்கால பேர் எழுதப்பட்ட ஒருத்தன் தக்பீர் கேட்டினா முன்னுக்குள்ளே உள்ள டிஷர்ட்டை பார்த்து பேரை படிக்க அதில் என்ன போட்டுக்கிட்டு பெப்சியா ஃபென்டாவா மிரிண்டாவான்னு தொப்பி இல்லாமல் கொண்டு வந்து மக்களை வந்து ஒழுக்கம் கெட்ட சமுதாயமாக மாற்றினது இந்த வஹாபிகள் தான். இன்றைக்கு அதனால தான் தொப்பி இல்லாமல் சொல்லுவாங்க. தக்பீரை நெஞ்சில தான் கெட்டோம்னு சொல்லி ஒருத்தன் இப்படி கட்டுறான், ஒருத்தர் இப்படி கட்டுறான், இன்னொருத்தன் களத்தில் கட்டுறான். அவங்களுக்கே தெரியல அவனை எந்த வழியில போய் கொண்டிருக்கான்னு சொல்லி. இப்படி புதுசு புதுசாக உருவான இது போன்ற கூட்டங்களை மக்களை நீங்கள் பின்பற்ற போகிறீர்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நம்முடைய சஹாபாக்கள் இருந்து அப்படியே அழகான முறையில் வந்த மார்க்கத்தை இப்னு தைமியா, முகமது இப்னு அப்துல் வஹாபும் குழப்பி இந்த வஹாபியல் என்ற குரூப் உருவாகி அதிலிருந்து பல ஜமாத்தில் உருவாகி அந்த உருவாக்கப்பட்ட ஜமாத்திலே அவங்களுக்குள்ளே சண்டை போட்டு இப்போ அவங்களே பல பிரிவுகளாக பிரிஞ்சு போட்டாங்க. 4 இமாம்கள் தேவையில்லை, மதுஹபுகள் தேவையில்லைன்னு சொல்லுவாங்க, 40 குரூப்பாக பிரிஞ்சுட்டாங்க. இப்போ அவங்களுக்கே தெரியும் அவங்கள யார் நபி வழி சொல்லி. யாருமே நபி வழி கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றினா நேர் வழி பெறுவீர்கள்னு சொன்னாங்க. என்னையும் என்னுடைய சஹாபாக்களை வலிமை பின்பற்றினா சொர்க்கமே போவீங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் எந்த வழியில போறீங்கன்னு நீங்கள் யோசிங்க. சும்மா அது பெரிய தாடியை வச்சு ஜிப்பாலாம் போட்டுக்கொண்டு வந்தால் உடனே அவனை பார்த்தா இவர் தக்குவாவான ஆளாக இருக்கும், ஈமான் உள்ளவராக இருக்கும், பெருசாக இருக்குது தாடி அப்படின்னு சொல்லி ஏமாந்து போயிடாதீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி கொலை செய்வதற்கு சொல்லி மக்கத்தில் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கும் போது ஷைத்தான் வந்தான். ஷைத்தான் அவனுடைய உருவத்திலே வரல, ஒரு பெரிய ஆலிம் போல வந்தான். அதனால தான் மக்கள் அவனை நம்பினாங்க. நம்பி அவன் சொன்னதை கேட்டுத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டை சுற்றி என்ன செஞ்சாங்க, காவல் இருந்தாங்க அவனை கொலை செய்யறதுக்கான. ஏன் ஷைத்தான் அப்படி வந்தான், பார்க்கறதுக்கு பெரிய தக்குவாதாரி மாதிரி. அதனால தாடியை பார்த்துக்கிட்டு ஜுப்பா பார்த்துக்கிட்டு ஏமாந்துடாதீங்க. பெருசா தாடி வச்சா தான் முஸ்லீம் எல்லாம் நம்பிடாதீங்க. ஏன்னா வெளிப்படையான உருவத்தை பார்த்து யாரையும் எடைப்பட முடியாது. அதே நேரம் ஒரு ஆள் வந்து ஒரு முஸ்லீமா இல்லையாந்து தூரத்துலேருந்து கணிக்கின்ற பொழுது அவர் நம்ம ஊருக்கு வரக்கூடிய ஒரு புது ஆளுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் முஸ்லீமா இல்லையான்னு நமக்கு தெரியாது. யாரோ ஒரு ஆள் புதுசாக வராரு ஊருக்கு, இப்போ அவர் தலையில தொப்பி போட்டு வரான்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம ஆளு, நம்ம முஸ்லீம் ஆளுன்னு சொல்லுவோம் இல்லை. அப்போ ஒரு ஆளை வந்து அல்லாஹை வணங்கக்கூடிய உண்மையான முஸ்லீம்ன்றத வெளிப்படையான அடையாளம் தொப்பி. அந்த தொப்பியையும் இல்லாமலாக்கி யூதர்களை போல கோவில்ல எல்லாம் வணங்குற மாதிரி பள்ளிக்குள்ளெல்லாம் மக்களை கொண்டு வந்தீங்களே, எவ்வளவு பெரிய கொடுமை இதெல்லாம். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய தலைவன் எப்படி அவனுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளாதவங்களை கொலை செஞ்சானோ அந்த முகமது பின் அப்துல் வஹாப், அதே மாதிரி தான் இலங்கையில என்ன செய்ய அங்கங்க மக்களை கொலை செஞ்சு பள்ளிவாசலுக்குள்ள இராணுவத்தை எல்லாம் அந்த ஷூ காலோட உள்ள வர வச்சது யாரு? இந்த வஹாபிகள் தான். எனவே மக்களை விழிப்புணர்வோடு இருந்து கொள்ளுங்க. வெளிப்படையான அடையாளத்தை பார்த்து ஏமாந்துடாதீங்க. உங்களுடைய முன்னோர்கள் எந்த வழியில போனாங்களோ அதே வழியில பின்பற்றி போங்க. அதை ஷிர்கு பித்அத்துன்னு எவனா சொன்னா நீங்க கேளுங்க, அப்ப எங்களுடைய அப்பா வாப்பா வா பெரியப்பா எல்லாமே முஷ்ரிக்குன்னு சொல்றியா, நீ நரகவாதின்னு சொல்றியான்னு சொல்லி பிடிச்சி கேளுங்க. உங்களுக்கு அந்த தைரியம் இல்லா போனாலும் இன்றைக்கு பல ஊர்களில் வந்து முசீபத் இறங்கி கொண்டிருக்கு. சில ஊர்களில் பார்த்தா வெறும் தொழுகை மட்டும்தான், வேற ஒண்ணுமே இல்லை, வேற எந்த அமலும் கிடையாது. இன்றைக்கு நாங்கள் கந்தூரி கத்தம்னு சொல்லி சாப்பாடெல்லாம் கொடுக்குறோம். ரசூலுல்லாஹ் அப்படி கொடுத்தாங்களா, கந்தூரியெல்லாம் வச்சு சாப்பாடு கொடுத்தாங்களா, சாப்பாடு இந்த மௌலுதெல்லாம் வந்து சாப்பாடு கொடுத்தீங்களான்னு கேட்குறீங்களே. சரி, நீங்களே கந்தூரியும் கொடுக்க வேணும், அந்த மௌலுதும் ஓத வேணும். சும்மா ஏழைகளுக்கு சதக்கான முறையில் நீங்கள் என்னக்காச்சும் தொடர்ந்து ஒரு 10 நாள் ஒரு 15 நாள் உங்களோட பள்ளி வாசலில் கூப்பிட்டு சதக்காவா சாப்பாடு கொடுத்துருக்கீங்களா? நீங்களும் கொடுக்க மாட்டீங்க, கொடுக்கிறவங்களையும் கொடுக்க மாட்டீங்க. இதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், மன்னா இல்லில் ஹைர், நலவான விஷயங்களை தடுக்கக்கூடிய பாவி என்ன அல்லாஹ் தாலா. இது வலீத் இப்னு முகைராக்கு இறக்கப்பட்ட இந்த குர்ஆனத்தை உங்களுக்கும் சம்மதமாகிறது. நல்ல விஷயங்களை தடுக்கிறீங்கல்ல, அப்போ கொஞ்சம் யோசிக்க. எனவே மக்களே, நன்றாக யோசிங்கள். புதுசு புதுசாக வரக்கூடிய ஜமாத்து பின்னால் போகாமல் ஹக்கு எது என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இதை விட தெளிவான விளக்கம் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் என்னுடைய யூடியூப் சேனலை நான் உங்களுக்கு இதில் டைப் பண்ணி போடுறேன். அந்த யூடியூப் சேனலுக்குள்ளே போய் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி நீங்கள் என்னுடைய எல்லா விஷயங்களையும் பயான்களையும் நீங்கள் தேடி பாருங்கள். ஒவ்வொன்றா உங்களுக்கு விளக்கம் கிடைக்கும். அதை அப்படியே ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் எல்லாருக்கும் ரஹமத் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.